வா வெண்டி, நீ விரைவில் நல்லதாய் போக வேண்டும் எனில் கஞ்சி சாப்பிட வேண்டும்.
ஒரு ஸ்பூன் வடிவு. சரி.
அதை வைக்குங்கள், அது நாற்றம் வருகிறது, வெறுப்பாக இருக்கிறது. அதை நான் சாப்பிடப் போவதில்லை.
ஓ சரி, ஒரு ஹப்பா பப்பா, நீ எனக்கு உதவுவாயா? ஆம், எனக்கு ஹப்பா பப்பா மிகவும் பிடிக்கும். உன் கையேல் அதுக்கு முன் எனக்கு ஏன் தரல? நான் எவ்வளவு பெரிய ஃபுல்ல ஃபுட்ட முடியும் பாருங்க. மிஸ் வெண்டி, நான் உங்களுக்கு ஒரு ஓ இல்லை, நான் கமிழ் முழுக்க மூடப்பட்டிருக்கிறேன்.
இன்ஜெக்ஷன்.
இஷ், அது அருவருப்பாக இருக்கிறது. அது எந்த கம்பெனியிலிருந்து வருகிறது? அது மருத்துவமனை.
என்கிட்டே உங்களுக்கு கிட் கேட்கிறேன் உண்டு. ஹா?
இப்போது யாரும் இனிப்புகளை மருத்துவமனைக்கு கொண்டு வருவதற்கு துணிய மாட்டார்கள். அதை இங்கே வை, விட்டுவிடு. சரியாகவே இப்போது இனிப்புகளுடன் மருத்துவமனைக்கு போக முடியாது. ஓ, நான் ஒரு ஹூடியில் சென்று பார்க்கிறேன். வணக்கம் செவிலியர், என் சகோதரி வெண்டியை பார்க்கிறேன். உட்கார்ந்து கொண்டிருக்க விரும்பவில்லை. நான் உங்கள் கையறைகளை இன்னும் சரிபார்க்கவில்லை.
அதை மாற்று.
திரும்ப.
திடீரென்று உங்களிடமிருந்து இனிமை வெளிப்படுகிறது.
ஓ, நான் எல்லாவற்றையும் நானே தேடும். அது என்ன? இவை கிட்கேட்ஸ் தானே? இதை போய் உங்கள்கிட்ட கொண்டு வர முடியாது. இதை கொண்டு வர முடிவு செய்தீர்களா? இல்ல இல்ல இல்ல, இது என்னுடையது அல்ல. அவர்கள் எனக்கு கொடுத்தார்கள். நீங்கள் எங்கு ஓடுகிறீர்கள்? நான் ஏனையும் உங்களை பிடித்து விடுவேன்.
நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ சரி, நான் இந்த ஆடைகளுக்கு உள்ளே மறைந்து கொள்கிறேன்.
ஆ, அவள் என்னை கவனிக்கவில்லை. ஆஹா, சரி, இந்த வெள்ளை ஆடையில் இருக்க முடியும், எதுவும் தெரியாமல். ஏனென்றால் இப்பொழுது நான் டாக்டர். இந்த முகமூடியில் ஸ்கிடில்ஸை ஒழிக்க முடியுமே. அப்படிதான். நல்ல சந்திப்பு சிஸ்டர் சொல்றேன். எப்படி இருக்கீங்க? ஓ, மதிய வணக்கம். நான் நல்லா இருக்கேன். உன் தொப்பி உள்ள சாக்லேட் பார் ஏன் இருக்குது? இதுதானா? நான் மறந்தே விட்டேன். அது உங்களுக்கு தான். பிறகே சந்திப்போம். ஆம், நன்றி. ஒரு சாக்லேட் பார் இப்போயே கொஞ்சம் சாப்பிடுவோம். ஆம், சுவையா இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஓ, அது நடந்து விட்டது. வெண்டி, எப்படி இருக்கிறாய்? ஹாய், மருத்துவரா? நீ இங்க என்ன செய்கிறாய்? நான் மருத்துவர் இல்லை, நான் உன் சகோதரன் குவெண்டின். உனக்கு சில இனிப்புகள் கொண்டு வந்தேன். நீங்கள் அவற்றை விரும்புகிறீர்களா? இது உங்களுக்காக. இப்போதே சுலபமாக சாப்பிடலாம். ஓ, நன்றி. இது உண்மையாகவே அருமை. நன்றி குவெண்டின். இது மிகவும் ருசியாக இருக்கிறது. நான் இதை விரும்புகிறேன். ஓ இல்லை, நர்ஸ் இங்கே இருக்கிறார். மிஸ் வெண்டி, நான் உங்களுக்கு விட்டமின்கள் கொண்டு வந்துள்ளேன். இப்போது அவற்றை குடிக்க வேண்டிய நேரம். ஆஹா, டாக்டர் ஏற்கனவே இங்கே இருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். நான் நோயாளியை பார்க்கலாமா? நன்று. நீங்கள் முகக்கவசத்தை அகற்ற முடியுமா? இது என்ன? நீங்கள் மிட்டாயை எங்கே பெற்றீர்கள்? நான் குளிர்பானங்களை மருத்துவமனையில் தடை செய்திருப்பதாக சொல்லியிருந்தேன். டாக்டர், அதுதானா நீங்க?
ஆம், நேர்மையாக சொல்ல பீசியன் வீலா, நான் நாய் நபர் இல்லை.
எனக்கு போக வேண்டும். வாசல. ஓ my God. ஓ, இன்று மருத்துவமனையில் வெறுமனே இருக்கிறது. என்னால் ஏதாவது இனிப்பு சாப்பிடலாமா? என் விருப்பமான கிட்கேட் இங்கே இருக்கிறது. அருமை.
வாவ், அவள் இனிப்புகளை சாப்பிடுகிறாள்.
எப்படி நான் பெறவும்?
இது மீண்டும் எவ்வளவு வெறித்தனமான ஒரு நியம். ஆஹா, ஒரு யோசனை. நானே தீவெடுக்கும் அலாரம் இயக்கி விடுவேன். பரிஸ் திரும்பவும் அவ்வாறு மருத்துவமனை தரப்பிற்குள் வெளிநடவு செய்ய வேண்டும். வேலைக்கு செல்லுங்க. நான் வெடிக்கவும் செய்யலாம். அவள் இன்னும் சுவைக்க மட்டுமே முடியும். சென்சார்களின் அருகில் சிறிது பிரச்சனை ஏற்படுத்துவோம். அதை செயல்படுத்தலாம். ஆஹா, எவ்வளவு வேகமாக. இப்போது நாங்கள் தீயணைப்பு வீரராக மாறுகிறோம். எனக்கு எந்த கேள்விகளும் இருக்காமல். என்ன உயிரியல் எங்கே? நாங்கள் உயிரியல். நாங்கள் விரைவில் 911 அழைக்க வேண்டும். வணக்கம், நாங்கள் உயிரியல். ஒரு தீயணைப்பாளர். ஓ, அவர் இங்கே இருக்கிறார். நீங்கள் ஏற்கனவே இங்கே இருக்கிறீர்கள். எவ்வளவு வேகமாக. உதவுங்கள். சரி, அமைதியாக. நான் எதையுமே தீர்க்கிறேன். ஆனால் நாங்கள் நோயாளிகளை காப்பாற்ற வேண்டும். வெண்டி, வணக்கம். இது நான் தான், குவிண்டின். என்னுடைய எப்படி இருக்கிறது என்றால் என்ன? நான் வளர்ந்த பிறகு தீயணைப்பாளர் ஆகுவேன் என்று சொன்னேன். உங்களுக்கு இனிப்பு பொருள் கொண்டு வந்துள்ளேன். எப்படி என்று பார்க்க விரும்புகிறீர்களா? ஓ, இந்த குழாயில் நிறைய இருக்கிறது. அதை பாருங்கள். நீண்டது. முழு கோகா கோலா. தயார்தானே அக்கா? வா வா. என்ன ரசிக்கத்தக்கது. எனக்கு பிடிக்கும். நான் உதவ வந்தேன். என்னிடம் ஒரு தீ அணைப்பான் உள்ளது. அவர்கள் நோயாளியுடன் என்ன செய்கின்றனர்? நான் அவளது உள்ளே எரியும் தீயை அணைக்கிறேன். ஆஹா, möglichst bald sie so schnell wie möglich. கொஞ்சம் கோகா கோலா குடிச்சுக்கோ நர்ஸ், வைச்சுக்கோ. நீ எதற்கு அனுமதிக்கிறாய்? நிறுத்து. இனிப்பு கோகா கோலால முழுவதும் மூடப்பட்டுள்ளேன். இது என்ன ஒரு கனவு கனவு. இனி டெற்று நீழ்ச்சுவர் மீண்டும் கொஞ்சமிட்டவுடன் சுத்தம் செய்ய வேண்டும்.
அப்படியா? கோக் முடிந்துவிட்டது.
அஞ்சாத முன்னாடி நர்ஸ் எழுந்திருக்கும் முன் நான் இங்கிருந்து தப்பி போக வேண்டும். என் பறிமுதல் செக்கு கொப்பையில் மேலும் ஒரு சுவையான அல்லி. இரவு வாட்ஸ்பின் வேலை செய்வது கடினம். ஒரு இனிப்பு எதிர்ப்பு அலாரம் அமைத்து ஒரு சிறிய தூக்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியாக. இவை உண்மையான லேசர்களா? நான் என்ன செய்ய வேண்டும்? சரியாக. நான் ஸ்பைடர்மேன் ஆகி என் பையில் இனிப்புகளை சற்றே குவிக்க முடியும். நான் எல்லா இனிப்பு லேசர்களையும் கவனமாக கடக்க வேண்டும். நான் ஸ்பைடர்மேன் போல சுவர் மீது ஊர்ந்து செல்ல முடியும். எல்லாம் நன்றாக சென்றுவிடும். சரிக்கு நேராக சென்று விடாதே. நிறுத்து. இங்கே குனிய வேண்டும். ஆஹா, செம்ம. நான் வேண்டிய அருகே குவேசி வந்துவிட்டேன். வாவ், அவள் அங்கே ஒரு முழு பெட்டி சானிஜர்களை வைத்திருக்கிறாள். எனக்கு அவை தேவை. ஆஹா, இங்கு யார்? யாரும் இல்லை. நான் இன்னும் சிறிது துயில்கிறேன். ஆஹா, அவள் என்னை கவனிக்கவில்லை. சரி, ஒருவேளை அடுத்ததை களைந்து விடலாம். வாவ், இது ஒரு ஆபத்தான தருணம். ஹட், நான் எதையும் மோதாமல் எவ்வாறு கடக்க முடியும்? ஹூ, இது வேலை செய்யவில்லை. இப்போது நம்மால் கீழே செல்ல முடியும். தரையில் அமைதியாக நடந்து பார்க்கலாம். ஆனால் எந்த சத்தமும் செய்யாதீர்கள். இது மிகவும் அபாயகரமான முயற்சி. ஆனால் நான் அதற்கு தயாராகி இருக்கிறேன்.
சாகே.
இது
சரி, இப்போது என்ன செய்யலாம்? ஆஹா, எனக்கு தெரிகிறது.
என்ன?
ஆஹா, அத்தை.
உண்மையா?
அலாரம். ஆ, யாரோ எனது மிட்டாய்களை எல்லாம் திருடி விட்டார்கள். நான் அந்த திருடன் பிடித்து விடுவேன். நீர் தவறான மருத்துவமனைக்கு வந்திருக்கிறீர். எனக்கு மிட்டாய்களை கொடுத்து வெளியேறு. இல்லை. ஆ, என்னை கையால் தொடாதே. ஆ, என்ன? ஹூ.
அவள் என்னை காண முடியாது. இங்கே இருந்து ஓடிவிடு. ஹாஹா, அவள் போய்விட்டாள். இப்போது இங்கே இருந்து புறப்படலாம்.
நின்று ஒலி. ஸ்பைடர் எங்கே ஓடுகிறாய்?
நான் உன்னை ஈயை போல் அடித்து விடுவேன். என் மருத்துவமனையில் என் இனிப்புகளை திருட முயற்சி செய். எனக்கு இன்னும் சில இனிப்புகள் கிடைத்தன. நோயாளிகளுக்கு ஏன் இவ்வளவு இனிப்புகள் வேண்டும்? என்ன ஒரு பாவம் நீ! உனக்கு என்ன ஆச்சு? நான் என் சைக்கிள் இருந்து விழுந்து காலும் தலைவும் உடைந்து விட்டது. நான் அறைக்கு போகலாமா? நன்றி. மற்றும் இப்போது உண்மையை சொல்லப் போகிறேன். நான் உண்மையில் இனிப்புகளை கொண்டு வருகிறேன். யாரிடமும் கூறாதீர்கள். ஹூரே, நான் வார்டுக்குள் நுழைய முடிந்தது. ஓ, வணக்கம் ஐலவர். உங்களுக்கும் நிறைய கட்டுப்பட்டிகள் உள்ளதை பார்க்கிறேன். ஆனாலும் எனக்கு அசாதாரண கட்டுப்பட்டிகள் உள்ளது. அவைகள் இனிப்புகள். நான் தான் வெண்டி.
நீங்கள் யார் மற்றும் நீங்கள் என்னை எப்படி தெரிந்தீர்கள்?
வெண்டி, நான் உன் சகோதரன். எல்லாத்தையும் உனக்கு சொல்லிக் கொடுக்க இருக்கேன். வாங்க போகலாம்.
நேரத்தை பின்னோக்கி செலுத்துங்கள்.
இல்ல இல்ல, மீண்டும் பின்னோக்கி. ஆம், இங்கே நின்று விடுங்கள். நான் அவர்களின் ஹூலா கம் மூலம் கைத்தடுப்பு செய்தேன். இது பிரம்மாண்டமானது. விரைவில் அதை முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு அது மிகவும் பிடிக்கும். உள்ளே செல்வதற்கு இது ஒரு சிறந்த யோசனை. ஆமாம், இது உண்மை. என்னுடைய கம்மை கொடுங்கள். இந்த இனிப்பு எனக்கு மிகவும் பிடிக்கும். சுவையானது. என் தலையே சுழன்று போகிறது. ஆ, உங்களுக்கு பிடித்திருந்தது அதுவே முக்கியமானதே. நான் உனக்காக நோயாளியாக நடிக்கவும் தயார். இதை முயற்சிக்கவும் வாருங்கள். அந்த குலையச் செய்கிறேனா? நீ என்ன கொண்டு வந்தாய் எனக்காட்டு? என்ன? அப்பா பாப்பா, இது என் தகுதியை கடந்தது. நான் உனக்கு வாய்ப்பு தரும் போதே இங்கிருந்து போய்விடு. ஆனால் நான் உன்னை எப்படியும் பிடித்துக் கொள்வேன். ஊரே, சுதந்திரம். நான் நகர முடியும். எப்படி அருமையானது. நன்றி. நான் இறுதியாக வீடு போய் இனிப்புகள் சாப்பிட முடியும். அடுத்த முறையில் சைக்கிள் ஓட்டும்போது கவனமாக இருங்கள். ஓ my God, Wendy.
Wendy, நான் உன்னை நோக்கி பறந்து வருகிறேன். நான் நிறைய இனிப்புகளை கொண்டு வந்துள்ளேன்.
குவெண்டின், என்ன செய்தாய்? நான் கட்டுக்கள் எடுத்து வருகிறேன்.
எந்தேன் என்றுமே ஸ்வீட்கள் கெட்டவைகள் என்று அறிவேன். குவெண்டின், இது அனைத்தும் காரணமாக.
ஏய் ஓஸ், எப்படி? எனக்கு வலி. நான் முழுவதும்.
என்ன பழி வாங்கிக் கொள்ளணுமா? இதெல்லாம் என்னால் தான். அலியா, மன்னிச்சிடுங்க பெண்களே. நான் விரும்பவில்லை. நீங்கள் எங்களின் வீடியோவை விரும்பினீர்களா? அப்படியானால் அந்த லைக் பட்டனை அழுத்தி மேலும் நகைச்சுவையான வீடியோக்களை பெற எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிறகு சந்திப்போம்.